சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ பேசினால் யாரும் காதில் வாங்க மாட்டேங்கிறார்கள், நீ பேசுவதை பொருட்படுத்த மாட்டேங்கிறார்கள் என்று கவலைப்படுகிறாய். நீ தோர்த்து நிற்பதை மட்டும்தான் யாரும் உன் பேச்சை காதில் வாங்க மாட்டேங்கிறார்கள். ஜெயித்துவிட்டு வந்து பேசிவிடு, உன்னுடைய பேச்சை எல்லோரும் கேட்பார்கள். இப்படித்தான் இந்த காலம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்பொழுதும் ஜெயித்தவன் சொல்வதை கேட்கின்றார்களே தவிர தோற்று போனவன் எந்த ஒரு வாக்கை சொன்னாலும் கேட்பது கிடையாது. தோற்றவன் தான் எப்பொழுதும் நல்லதை சொல்வான். எதிலும் அடிபடாதவன், அவனுக்கு எந்த ஒரு வலியும் தெரியாது. ஆனால் தோற்று ஜெயிக்கிறான் என்பவன் அவனுக்கு எல்லா வலியும் புரியும். அவ்வளவு எளிதில் யாரையும் காயப்படுத்த மாட்டார். நீ தோற்கிறாய் என்று கவலைப்படாதே. யாரும் உன் பேச்சை கேட்கவில்லை என்று கவலைப்படாதே. காலம் வரும், பதில் சொல்லும். அந்த நேரம் வரும். அப்பொழுது எல்லாம் உன் பேச்சுக்காக காத்திருப்பார்கள். உனக்கு சந்தோஷம் வரும். யாரும் உன் பேச்சை கேட்க வேண்டும், அவர்கள் உன் பின் நிற்க வேண்டும் என்று நீ நினைக்க வேண்டாம். உனக்காக நீ நின்றால் போதும். உன் வாழ்க்கைக்கு நீ பொறுப்பாக இருந்தால் போதும். உன் வாழ்க்கையை பற்றி நீ கவலைப்பட்டால் போதும். நீ மற்றவர்கள் வாழ்க்கைக்கோ மற்றவர்கள் உன் வாழ்க்கைக்கோ உதவி செய்ய வேண்டாம். அவரவர்கள் அவருடன் வாழ்க்கையை பார்த்து நகர்ந்து சென்றாலே போதும். உன்னுடைய வாழ்க்கையை நீ பார்க்க வேண்டும், உன்னுடைய லட்சியத்தை நீ அடைய வேண்டும் என்றால் மற்றவருடன் பேச்சையோ மற்றவர் உன்னிடம் பேசுவதையோ நீ பொருட்படுத்த தேவை கிடையாது. உனக்கானது நிச்சயம் ஒரு நாள் கிடைக்கும். போராடி கொண்டே இரு. போராடினால் தோற்பது கிடையாது, ஜெயிப்பது மட்டுமே. உன்னுடைய போராட்டம் ஒரு வெற்றி வரும். வெற்றியை மட்டுமே நீ பார்ப்பாய். யார் என்ன சொன்னாலும் காதில் வாங்காதே. உன்னால் முடியாது, உன்னால் சாதிக்க முடியாது என்று சொன்னால் காதில் வாங்காதே. அவருக்கு அவர் ஏதோ சொல்கிறார், ஏதோ சொல்லிக்கொண்டு போய்கொண்டிருக்கிறார் என்பதை நினைத்து கொண்டு உன் வாழ்க்கையில் என்ன பிடிக்குமோ அதை செய். உனக்கான சந்தோஷம் நிச்சயம் கிடைக்கும். நான் ஆறுதலுக்கு சொல்லவில்லை. உன் வாழ்க்கையில் நீ செய்ய வேண்டியதை சொல்கிறேன், நடக்கப் போவதை சொல்கிறேன். உன்னுடைய முயற்சி உன்னுடைய கையில்தான் உள்ளது. உன்னுடைய வாழ்க்கைக்கு நீதான் பொறுப்பு. உன் வாழ்க்கையை நீதான் அழகுபடுத்தப் போகிறாய். உன் வாழ்க்கையை நீதான் சந்தோஷப்படுத்தப் போகிறாய். தைரியமாக இரு, துணிச்சலோடு முடிவு எடுப்பாய். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.